சங்கல்பம் அப்படின்னு வச்சிருக்க இந்த சங்கல்பத்தை நாம் எப்படி என்ன சொல்லுவோம் மம உபாத்த சமஸ்துர்தக்ஷ துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு ஆரம்பித்து அத்தியா பிரம்மணஹா தித்திய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதம பாதே அப்படின்லாம் சொல்கிறோம் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் தினமும் சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி கலியுகே பிரதம பாதே பாரதவர் ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதம அப்படி சொல்லிண்டே போகிறோம் எல்லோரும் அப்படி சும்மா தினம் சங்கல்பம் பண்ற போது அத்ய அத்யா பிரம்மணா திவித்திய பரார்த்தே ஸ்வேதவராக கல்ப இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் திவித்தீய பரார்த்தம்னா என்ன வைவஸ்வதம் அன்வந்தரம்னா என்ன கலியுகே பிரதம பாதை இதுக்கெல்லாம் ஸ்வேத்தவராக கல்பம்ன்னா என்ன இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா யாருக்கும் தெரியாது ஆனா இதுல ரொம்ப பெரிய அர்த்தம் இருக்கு இங்கே பிரம்மணஹா த்வித்தீய பரார்த்தே அப்படின்னு சொல்றோம் பிரம்மான்னா யாரு இந்த உலகத்தை சுருஷ்டி பண்ணக்கூடிய பிரம்மா சதுர்முக பிரம்மா சிருஷ்டிகர்த்தா பிரம்மா அப்படின்னு சொல்றோம் அந்த பிரம்மாக்கு ஆயுஷ்யம் ரெண்டு பரார்த்தங்கள் அப்படின்னு சொல்றது சொல்லப்பட்டது சாஸ்திரத்துல பரார்த்தீவி பிரம்மா அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்க அப்படின்னா பிரம்மா பிரம்மாவினுடைய ஆயு எவ்வளவு என்று கேட்டால் நூறு வருஷம் நூறு வருஷம் அந்த நூறு வருஷத்துல முதல் ஐம்பதாவது வருஷம் ஒரு பரார்த்தம் அடுத்த ஐம்பது வருஷங்கள் ஒரு பரார்த்தம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது இப்போ யார் இந்த உலகத்தையும் சிருஷ்டி பண்ணியிருக்காரோ பிரம்மா சத்ருமுக பிரம்மா அந்த பிரம்மாவினுடைய ஆயுஷ்யத்தில் ஒரு பாதி முடிஞ்செடுத்தும் ஐம்பது ஐம்பது ஆண்டுகள் முடிஞ்செடுத்தும் அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு அதனால்தான் திவித்தீய பரார்த்தம் இரண்டாவது பரார்த்தத்தில் இப்போ இருக்கும் யார் இந்த உலகத்தின் சுஷ்டி பண்ணியிருக்காரோ அந்த பிரம்மாவின் இரண்டாவது பரார்த்தத்தில் நாம் இருக்கிறோம் இந்த ஒரு காலத்துல நான் இந்த கர்மாவின் அனுஷ்ட கர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சங்கல்பத்துல சொல்றோம் இங்கே அப்படின்னா என்னாச்சு பிரம்மாக்கும் நூறு வருஷம் எங்களுக்கும் நூறு வருஷம் அப்படின்னு நாங்களும் பிரம்மாக்கும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சுக்க முடியாது ஏன்னா பிரம்மாவினுடைய நூறு வருஷங்களுக்கும் நம்ம நூறு வருஷங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு அதை பத்தி எல்லாம் சாஸ்திரங்கள்ல புராணங்கள்ல சொல்ல சொல்லியிருக்கார் ஏன்னா அது எப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் அடுத்ததில்லை சுயேதவராக கல்பை வைவ வதமன் வந்தரே கலியுகே பிரதம பாதே அப்படிலாம் சொல்கிறோம் இப்போது இந்த கலியுகம் கலியுகம்னு சொல்லின்னு இருக்கோம் இந்த கலியுகம்ங்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குது எத்தனை வருஷங்களுக்கு கலியுகம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாவது வருஷம் முப்பத்தி இரண்டாயிரம் வருஷங்கள் இவ்வளோ பெரிய காலத்துக்கு வந்து கலியுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அதில் இப்போ இப்போ வந்து நிறைய பேர் சொல்லிட்டு ஏதோ ஒரு அதர்மம் நடக்கிறதுன்னா உடனே பார்த்து சொல்ல இதெல்லாம் கலியுகம் அப்பா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவார் எல்லாரும் இதெல்லாம் கலியுகம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது இது இப்படி தான் நடந்துட்டு இருக்கும் கலியுகம் கலியுகம்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஏன்னா என்ன கலியுகம் கலியுகம் இருக்கிறது நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டு ஆயிரம் வருஷங்கள் அதில் இப்போ நடந்தது ஏதாவது நீங்கள் பஞ்சாங்கம் எடுத்து பார்க்கலாம் நம்ம பஞ்சாங்கங்கள் எல்லாம் இருக்கும் அந்த பஞ்சாங்கத்தில் ஆரம்பத்தில் எடுத்து பார்த்தா கத கல்யாப்தாக கமிஷியமான கல்யாப்தாக அப்படின்னு எழுதுவாரு அங்கே அது அங்கே பார்த்தா இப்போ எவ்வளோ வருஷம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி நூற்றி இருபது வருஷங்கள் தான் வருஷங்கள் தான் ஆயிருக்கு கலியுகத்தில் இன்னும் ஆக வேண்டியது நிறைய இருக்குது அதுலேயும் கலியுகே பிரதம பாதேன்னு சொல்கிறோம் இந்த கலியுகத்தில் நான்கு பாதங்கள் இருக்குது அதில் முதல் பாதத்தில் தான் இப்போ இருக்கும் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்கள் அப்படின்னா ஒரு பாதத்தில் எவ்வளோ வருஷம் அப்படின்னு கேட்டால் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வருஷங்கள் ஒரு பாதம் அந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வருஷங்கள்ங்கிறது ஒரு பாதம் அதில் பாதி அதில் பாதி அதில் பாதியும் இன்னும் ஆகலை இன்னும் கொஞ்சம்தான் ஆயிருக்கு கலியுகம் இவ்வளோ பெரிய கலியுகம் ஆனால் இங்கே இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் நான்கு யுகங்கள் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும் அந்த நான்கு யுகங்களில் சின்ன கலியுகம் தான் மற்ற யுகங்கள் எல்லாம் இதுவிட ரொம்ப பெரிசு பெரிய யுகம் இந்த துவாபர யுகம்ங்கிறது இருக்குது கலியுகத்துக்கு முன்னாடி துவாபர யுகம் இருந்தது அந்த துவாபர யுகம் வந்து இந்த கலியுகத்தின் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு இன்னொரு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் சேர்த்தோம்னா அதுதான் யுகம் அந்த ஒரு கணக்குக்கு திருப்பி இன்னொரு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷங்களை சேர்த்தோம்ன்னா அதுதான் யுகம் அதுக்கு திருப்பி இன்னொரு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்களை சேர்த்தோம்னா அதுதான் குருத்த யுகம் திரேதாயுகம் அதுக்கு மேலே குருத்த யுகம் அப்படின்னா குருத்த யுகம் வந்து பதினேழு லட்சம் வருஷங்களுக்கு மேலே பதினேழு லட்சம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷங்கள் வேணும் அதனால் இருக்கிற யுகங்கள்லேயே இந்த கலியுகம் ரொம்ப சின்னது இந்த நான்கு யுகங்களுக்கும் ஒரு காலம் இருக்கு அதான் இப்போ சொன்ன மாதிரி நாலு லட்சத்தி இருபத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருஷங்கள் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறா ஆறாயிரம் வருஷம் இப்படி ஒவ்வொரு லட்சத்துக்கும் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கு சேர்த்தோம்னா இந்த நான்கு யுகங்களுக்கும் எவ்வளவு பெரிய காலமோ அது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா அதுக்கு ஒரு மகா யுகம் அப்படின்னு சொல்றார் இந்த கலியுகம் கலியுகம் குருத்த யுகம் திரேதாயுகம் யுகம் இதெல்லாம் வெறும் யுகம் இந்த நான்கு வருஷங்களை நான்கு யுகங்களை சேர்த்தா எவ்வளவு பெரிய காலமோ அந்த காலத்துக்கு வந்து மகா யுகம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றார் அப்பேற்பட்ட எழுபத்தி மகா யுங்களுக்கு ஒரு மன்வந்தரம் அப்படின்னு சொல்லுவார் எவ்வளோ பெருசாச்சு இப்போ நான்கு யுகங்களுக்கு எவ்வளவு வருஷம் அப்படின்னு கேட்டா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷங்கள் சேர்த்தா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷங்கள் ஆகும் அது ஒரு மகா யுகம் அப்பேற்பட்ட எழுபத்தி ஒன்று மகாயுகம் என்கிறது ஒரு மன்வந்தரம் அதை பற்றி தான் நம்ம அனுஷ்டானத்தில் சங்கல்பத்தில் வைவஸ்வத மன்வந்தரே அப்படின்னு சொல்லுவோம் ஒரு மன்வந்தரம் அதனால் அதனால் எழுபத்தி மகா யுகங்களுக்கு ஒரு மன்வந்தரம் அப்படின்னு பேர் அதுக்கு மேல என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா ஸ்வேத வராக கல்பே அப்படின்னு சொல்றோம் இப்போ ஒரு மன்வந்தரம்னு சொல்லியிருக்கோம் அப்பேற்பட்ட பதினாலு மன்வந்தரங்களுக்கு ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லுவார் அதுக்கு தான் ஒரு கல்பம் இப்போ அந்த கல்பங்கள் நிறைய இருக்கு அதுல ஸ்வேத வராக கல்பத்துல இப்ப நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் அந்த ஒரு சங்கல்பத்துல அதுதான் சொல்றோம் ஸ்வேத வராக கல்பம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் மகாயுகங்களுக்கு ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லுவார் இப்பேற்பட்ட ஆயிரம் மகாயுகங்கள் அதாவது பதினாலு மன்வந்தரங்கள் பிரம்மாக்கு இப்போ சுஷ்டிகர்த்தா பிரம்மா சொல்லிட்டு இருக்கோமே அந்த பிரம்மாக்கு இதெல்லாம் ஒரு கல்பம் ஆயிரம் மகாயுகங்கள் வந்து பிரம்மாக்கு ஒரு பகல் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி இன்னொரு ஆயிரம் மகா அதாவது ஒரு கல்பம் அது வந்து பிரம்மாவுக்கு ஒரு ராத்திரி ஒரு பகலும் ஒரு ராத்திரி ஒரு ரெண்டாயிரம் மகா ரெண்டு கல்பங்கள் வந்து பிரம்மாவுக்கு ஒரு நாள் இது பத்தி தான் கீதையிலையும் பகவான் சொல்லிருக்காரு சஹசிர யுக பர்யந்த மஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்திரிம் யுக சஹசிராந்தாம் தேகோராத்திர விதோ ஜனாக அப்படின்னு பகவானும் கீதையிலேயும் இந்த விஷயம் பத்தி சொல்றார் அதனால ஆயிரம் மகாயுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல் ஆயிரம் மகாயுகம் பிரம்மாவுக்கு இன்னொரு ராத்திரி இந்த மாதிரி பிரம்மாவுக்கு ஒரு நாள் முடியண முடியணும் என்றால் ரெண்டாயிரம் மகாயுகங்கள் ஆகணும் ரெண்டு கல்பங்கள் ஆகணும் ஆகணும் இப்போ அந்த ரெண்டு கல்பங்களில் நம்மளுடைய ஆயுஷ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா நூறு வருஷம் இது எவ்வளோ இருக்குது ரொம்ப சின்னது அது ஒன்றுமே தெரியாது இருக்கிற மாதிரியே தெரியாது அப்பேற்பட்ட ஒரு ஆயுஷ் ஆயுஷம் இது ஆனால் இன்னும் முடியல கணக்கு இப்போ ஏன்னா இவ்வளோ ரெண்டாயிரம் மகாயுகம்ங்கிறது பிரம்மாவுக்கு ஒரு நாள் தான் இந்த மாதிரி முன்னூற்றி அறுபது நாட்டு நாள்கள் வந்த நாட்டுகள் பிரம்மாக்கு ஒரு வருஷம் அப்பேற்பட்ட நூறு வருஷம் பிரம்மாவினுடைய ஆயுஷு அப்படின்னு சாஸ்திரம் ஆயுஷம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது அதில் ஐம்பது வருஷங்களுக்கு ஒரு பரார்த்தம் இன்னொரு ஐம்பது வருஷங்கள் இன்னொரு பரார்த்தம் அதில் இப்போ இரண்டாவது பரார்த்தத்தில் நாம் இருப்போம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது ஆனா இப்போ அந்த பிரம்மாக்கும் நூறு வருஷம் அப்படிதான் சொல்றார் நூறு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த பிரம்மாவுடைய ஆயுஷியம் முடிஞ்செடுத்தும் அதுக்கப்புறம் சிருஷ்டிக்கு என்னன்னா இன்னொரு பிரம்மா வருவார் இன்னொருத்தர் வருவார் அவர் வந்து அந்த சிருஷ்டி பண்ணுவார் இப்போ இந்த பிரம்மா வந்து நூறு வருஷம் ஐம்பது வருஷங்கள் ஆச்சு இப்போ இந்த பிரம்மாவுக்கு ஐம்பது வருஷங்களா இவரே இருக்கார் அப்படின்னா அதனோட அர்த்தம் என்ன ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அவருடைய ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி இவர் இருக்கல இன்னொருத்தர் இருந்தார் அவரும் நூறு வருஷம்தான் இருந்தார் அவருக்கு முன்னாடி இன்னொரு நூறு வருஷம் அவருக்கு முன்னாடி இன்னொரு நூறு வருஷம் இன்னொரு பிரம்மா இன்னொரு பிரம்மா இந்த மாதிரி அது அது அந்த பெரிய கணக்கு முடியவே முடியாது ஏன்னா இந்த பிரம்மாவை வந்து பரமாத்மா சுருஷ்டி பண்ணியிருக்கார் அதனால்தான் உபனிஷத்து நமக்கு சொல்றது யோ விததாதி பூர்வம் யோவை வேதாம் அப்படின்னு பரமாத்மா பத்தி உபனிஷத்து சொல்றது யோ விததாதி பூர்வம் முத முதல்ல பரமாத்மா பிரம்மாவின் சுஷ்டியே பண்ணுறார் அப்புறம் நீ வந்து இந்த சுஷ்டி தர்மத்தை நீ பாத்துக்கணும் அப்படின்னு அந்த பொறுப்பு பிரம்மாவுக்கு கொடுக்கிறார் யோவை வேதாம்ஸ்ட புரோகிணோதி தஸ்மி முதல்ல பிரம்மாவை சுஷ்டித்து அந்த பிரம்மாவுக்கு இந்த வேதங்களை பரமாத்மா உபதேசம் பண்றார் ஏன்னா பர பிரம்மாக்கு வேதம் உபதேசம் பண்றதுக்கு வேற யாருமே இல்லை பரமாத்மா தான் உபதேசம் பண்ண பரமாத்மா அவருக்கு உபதேசம் பண்ணி இந்த வேதங்களை வச்சுண்டு நீ இந்த சுஷ்டி காரியத்தை நடத்தணும் அப்படின்னு அவருக்கு ஆதேசம் பண்றார் அது வச்சு பிரம்மா இந்த சுஷ்டி பண்ணிட்டு இருக்கார் அதனால இந்த பிரம்மாக்கு முன்னாடி ஒருத்தர் அவருக்கு முன்னாடி அவருடைய நூறு வருஷம் அவருடைய நூறு வருஷம் இது எல்லாத்தையும் பார்த்தோம்னா அது எவ்வளவு பெரிய கணக்காகும் அது சொல்லவே முடியாது யோசனமே பண்ண முடியாது இதெல்லாம் இதனால்தான் இதெல்லாம் இது எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் எப்பவும் ஞாபகம் இருக்கணும் என்று சொல்லிதான் இந்த சங்கல்பத்திலேயே இந்த விஷயம் பத்தி சொல்லிட்டு இருக்கார் அத்தியா பிரியா அத்யான்னா சமஸ்கிருதத்துல இன்னைக்கு என்ன அர்த்தம் அத்யா இன்னைக்கு என்ன பிரம்மனஹா தீத்திய பார்த்தா அங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் பிரம்மணாதிய பராதே சுவேத்தவராக கல்பை வைவஸ்வத்தம் அன்வந்தரே கலியுகே பிரதமபாதே பாரத வருஷே பரத கண்டே அப்படின்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன திதி என்ன வாரம் என்ன நட்சத்திரம் அது வரைக்கும் அங்கேருந்து இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம் இதெல்லாத்தையும் ஏன் சங்கல்பத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம் என்று கேட்டால் இது எல்லாத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டால் வெறும் அனாதி அனாதி நம்ம தர்மம் வந்து அனாதிகாலமாக வந்துட்டு இருக்கு அனாதிகாலமாக வந்துட்டுருக்குன்னு சொன்னால் புரிய புரிஞ்சிக்க முடியாது சரியாக புரிஞ்சிக்க முடியாது ஏன்னா அண்ணா அனாதி என்ன என்ன அர்த்தம் ஏன் அனாதின்னு சொல்லிட்டு இருக்கோம் இப்ப எப்படி பல இது மதங்களை பத்தி நாம் கேட்டு இருக்கோம் அதுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷம் இவ்வளவு வருஷம் இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தரால் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்லாம் கேட்டு இருக்கோம் இருக்கட்டும் அது என்ன வேணாலும் இருக்கட்டும் அப்படி அப்படியெல்லாம் கேட்டு அதே மாதிரி இதுக்கு ஏதாவது ஒரு கணக்கு சொல்லலாமே அப்படின்னு சொன்னா கணக்கு சொல்ல போனா இவ்வளவு ஆகும் ஒரு பிரம்மா இன்னொருத்தர் பிரம்மா இன்னொருத்தர் பிரம்மா இன்னொருத்தர் பிரம்மா ஏன்னா இங்க நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா இந்த பிரம்மா இந்திரன் அக்னி